இதெல்லாம் வந்துட்டு ஒரு கண்கொள்ளா காட்சி. மனுஷனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹாபி. அதாவது கிரிக்கெட்டு, வெவ்வேறு விளையாட்டு போட்டிகள்லாம் இருக்கும்ல, அந்த மாரி குதிரை வளர்ப்பு வந்துட்டு அது ஒரு மாபெரும் ஒரு ஹாபி. அது இல்லாமல் இங்கே வந்துட்டு ரேஸ் விடுவாங்க, நல்ல குதிரைக்கான ப்ரைஸும் கொடுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இதை ஒரு செய்தியாக பயன்படுத்தி வாங்க. பாருங்கள் எந்த அளவுக்குலாம் ஷெட்டெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக குதிரைங்க நிற்கிறதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு பாருங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
முன்கூட்டியே வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம்னு சொல்லுங்கள்.
இது நம்ம அந்தியூர் குருநாதசாமி கோயில் ஃபெஸ்டிவலுங்க. அடுத்த வாரம் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை நடக்க போகுது. நாங்கள் மகேஷ் சோலார் பவர் சிஸ்டம்னு சொல்லிட்டு கோபியில் சோலார் யூபிஎஸ் பேட்டரிஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்களும் இங்கே ஸ்டால் போட போகிறோம். சோலார் சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்கே இருக்க போகுது. ஸோ எல்லோரும் வாங்க, மீட் பண்ணுவோம்.
ஜெயிண்ட் வீல் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 இருக்குதுங்க.
ऊपर ही होगा ना, ऊपर ही डब्बा देखना।
திங்கட்கிழமையிலிருந்து ஜகஜோதியாக இருக்கும். பாருங்க, வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி மாதம் வரும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
லாஸ்ட்ல நானும் தம்பியும் இங்க லாஸ்ட்ல உட்காந்து
வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு முறை அந்தியூர் குருநாத சாமி கோயில் பண்டிகையை வந்து பாருங்கள். எந்த அளவுக்கு மக்கள் இதை விரும்பி பார்ப்பாங்கன்னு பாருங்கள். பாருங்க, ஒட்டகம்லாம் இப்பயே கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்கள்லாம் மேலே ஏறி சவாரி செய்கிறதுக்கு.
செட்டுக்காரர் கோயில். வணக்கண்ணா. வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ரவிங்க, ஆலயம் ரவிங்க.
சரி, இந்த ஷெட்டெல்லாம் உங்களுதுங்களா? இந்த விளையாட்டு இதெல்லாம்?
செட்டு பூரா நம்மளோட இது பூராமே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறோங்கண்ணா.
சரிங்க.
இதை பண்ணி செஞ்சு பண்ணலாம்.
எண்ணெயிலிருந்து
நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 17-18 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் புதுசு புதுசாக வேணுங்கிறக்காக கொண்டு வந்துருக்கோங்கண்ணா.
சரி, வந்துட்டு எண்ணெயிலிருந்து நல்லாயிருக்கும் விழா.
ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங் ஏன்னா இப்போது 18ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்டிங் பண்ணி அதுலேருந்தே ஃபுல் ரன்னிங் தான் நல்லா இருக்குங்கண்ணா.
எண்ணெயிலிருந்து தொடங்கும். சரி, ரைட்டு.
நாங்கள் போன டைமே எங்களுக்கு கட் பண்ண முடியலைங்க, கட் பண்ண முடியலைங்க.
திங்கக்கிழமையிலிருந்து ஆரம்பம்.
ஆமாம் ஆமாம், போன டைமே எங்களுக்கு கட் பண்ண முடியலைங்க. அதனால் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம் எல்லாமே.
ஓ, இந்த ஷெட்டுக்கு பூரா நீங்கள் தான் ஓனர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் தான்
பாருங்கள், இந்த அண்ணன் திருப்பூர்லேருந்து வந்து இங்கே ஷெட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ.
சன் எலக்ட்ரிக்கல். நான் Sun electrical.
என்னங்கண்ணா? சரி, இந்த கம்ப்ளீட் ஷெட்டு பூரா அண்ணனோடது. சரி வாங்க, எல்லோரும் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
அருமையாக இருக்குங்கண்ணா.
அதான் இந்தமாரி ஒரு திருவிழா வந்துட்டு அண்ணா தமிழ்நாட்டிலே இதுதான் நம்பர் 1ங்கிறாங்க.
அருமை அருமை அருமையாக உண்மையாக தாங்கண்ணா.
அது அப்புறம் இந்தியாவில் இது ரெண்டாவதுங்கிறாங்க, அப்படி தானே?
ஆமாங்க, ஆமாம், இந்தியாவில் ரெண்டாவதுங்கண்ணா, தமிழ்நாட்டில் நம்மளை ஃபஸ்ட்டுங்கண்ணா.
அதான்.
நாங்கள் வந்து வருஷம் வருஷம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிறப்பாக அந்த 3 வருஷமாக நல்லா பண்ணிட்டு இந்த வருஷம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கனால பண்ண முடியாது. இப்போ சிறப்பாக பண்ணுறதுக்கு
சரிங்க, சரி ரைட்.
நல்லா பார்த்துங்க.
வாழ்த்துக்கள். நானும் வர்றேன், பார்க்கலாம்.
கண்டிப்பாக வாங்கண்ணா, கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணலாங்கண்ணா.
இந்த வண்டி அவன் இன்ஸ்டால போடணும்டா. அவர் இன்ஸ்டால வந்துடுறாரா?
இந்த தம்பிங்கெல்லாம் நம்ம சேலத்து தம்பிங்க. அவங்க வந்துட்டு குருநாத சாமி கோயில் பண்டிகை இன்னைக்குன்ட்டு எல்லாம் வந்துட்டாங்க.
எடு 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 எடு. எடு ப்ரோ, எடு ப்ரோ.
இப்போ வந்துட்டு அந்தியூர் குருநாத சாமி கோயில் அந்த பிளேஸ்ல இருந்து வரட்டுப்பள்ளம் நோக்கி போயிட்டு இருக்கேன். வரட்டுப்பள்ளம் டேம் நோக்கி. பை சான்ஸ் நம்மளுக்கு லக் இருந்ததுன்னா யானையை பார்க்கலாம். இப்போ பாருங்க, லாஸ்ட் இந்த ஃபாரஸ்ட் கிட்டால போக போகிறோம். அந்த இடம் பாருங்க, விவசாயம் எப்படி இருக்குன்னு. ஒரே கிரீனிஷா இருக்கும். இந்த பக்கம் போகிறான் சத்தியமங்கலம், மாதேஸ்வரன் மலை அப்படியே போய் ஜாயின் பண்ணலாம். இந்த பக்கம் போனோம்னா தாமரக்கரை, தட்டக்கரை, கற்கே கண்டின்னு ஒரு இடம் போய் அப்புறம் அப்படியே ஹானூர் போய் வரலாங்க. அப்படியே மேட்டூர், பாலாறு, மாதேஸ்வரன் மலை இப்படியும் போகலாம். இப்படியும் ஒரு வழியில மலைக்கு போகலாம். மலை பாருங்க, இந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. தாமரக்கரை, தட்டக்கரை, பர்கூர். கிருஷ்ணகிரிக்கு பக்கத்துல ஒரு பர்கூர் இருக்குங்க. இந்த மலை மேல ஒரு பர்கூர் இருக்குங்க. பாருங்க, அதோ அங்க தெரியுறதா செக் போஸ்ட், ஃபாரஸ்ட்.
சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் கோயிலிருந்து திம்மம் போகும்போது இதே மாதிரி தாங்க ரெண்டு பக்கமும் ஃபாரஸ்ட் இருக்கும். இங்கே பாருங்க, யானைகள் நடமாடும் பகுதி அப்படின்னு போட்டிருக்கு. நம்மளுக்கு லக்கு இருந்ததுன்னா இன்னைக்கு யானையை பார்க்கலாம். நான் இப்போ வந்துட்டு வரட்டுப்பள்ளம் டேம் அந்த ஒரு 2 பெண்டு போயிட்டு முடிஞ்சால் தாமரக்கரை போயிட்டு வர போகிறேன். ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இடது பக்கம் போனோம்னா தான் வரட்டுப்பள்ளம் டேம். தாமரக்கரை 13 கிலோமீட்டரு. முடிஞ்சால் நான் போயிட்டு வருவோம். ஃபாரஸ்ட் ரோடு இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டி ஸ்ட்ரைட் பண்ணாமல் நானாக மேலே. அதாவது டேமில் தண்ணி ஃபுல்லாக இருந்ததுனாக்கா தண்ணி தலை வரைக்கும் இருக்குங்க. அதனால அப்படியே மலை மேலே மேய்ஞ்சிட்டு யானையெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிடும். டேமில் தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா, ஒரு அரை டேம் இருந்ததுனாக்கா யானை டேம் உள்ளறையே வந்துட்டு தண்ணி குடிக்கும். அதனால நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா யானையை பார்க்கலாம். இல்லைன்னா மாலை பொழுது, அதனால யானை வந்துட்டு வரதுக்கு சான்ஸ் இல்லை.
எல்லாம் பாருங்க, இங்க பாருங்க எல்லாம். வெற்றி.
அடுத்தது அப்படியே அவரு ஃபோன் பாருங்க.
போட்டோவா?
வீடியோ.
நான் வீடியோ ஒன்று எடுத்து விடு.
தான்டா.
வீடியோ செம்மையா இருக்குடா.
இவ்வளோ கேமரா நல்லா இருக்கு பட்னா.
கை கை கை.
ஏய், வீடியோ எடுக்கிறீங்களா?
இவங்க வந்துட்டு தாரமங்கலத்துக்காரங்க. குருநாதசாமி கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அப்படியே வரட்டுப்பள்ளம் டேமு அமைஞ்சிருக்கிற இடத்த பாருங்கள். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணி. கீழே இருக்கிற ஊர் வந்து பவானி, சாரி அந்தியூர். இந்த மலை பூராமே வந்துட்டு பார்த்திங்கனாக்கா தாமரக்கரை, தட்டக்கரை, அடுத்தது பர்கூர், கற்ககண்டி அந்த பார்டர் கர்நாடகா, அதுக்கு அந்த அர்னூர். அப்படியே ரைட்டில் போனீங்கன்னாக்கா மாதேஸ்வரனை போகலாம். லெஃப்டில் போனீங்கன்னாக்கா திபெத் செட்டில்மெண்ட்டு போயிட்டு ஹாசனூர் போயிட்டு திம்மம் போகலாம். நிறைய பேர் சொன்னாங்க அங்கேருந்து இவ்வளோ தூரம் வண்டியில் போகுமா அப்படின்னு. நான் பாருங்கள் ராசிபுரத்துலேருந்து இப்போ அந்தியூர் வந்து தாமரக்கரை அப்படியே மேலே ஏறுற இடத்துல இருக்கேன். தண்ணியில் என்னமோ ஒன்று கருப்பாக இருக்குது, அது என்னென்னு எனக்கு தெரியல. ஜூம் பண்ணி பார்த்தேன், சரியாக தெரியல. அதான் நம்மளுக்கு இன்றைக்கி சான்ஸ் இல்லை, யானை தென்படவில்லை. இப்போ நம்ம அந்தியூர் வந்தாச்சு. நம்ம ராசிபுரத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நான் ஃபைனலாக சங்ககிரிக்குள்ளார அப்படியே நுழையிறதுக்காக பைபாஸ்லேருந்து உள்ள நுழைஞ்சேன். இப்போ நண்பர்கள் மிஸ்டர் குமரவேல் சார், அவர் நம்மளுக்கு நல்ல அறிமுகமானவர்.
சார், நீங்க ஏன் சார் நம்மள வீடியோல வேணாம் சார்.
அவர் என்னை பார்த்தோன்னே திடீர்னு ஒரு சர்ப்ரைஸு.
இல்ல, we didn't expected at all. Sorry sir, sorry sir.
அங்கே நம்ம ஸ்கூட்டரை வந்துட்டு எல்லாம் ரசிகர்கள் ஒரு குரூப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாய் பாய். சரிங்க, பாய்.
ஆனா 90 பி.